நண்பர்கள், இந்த மீன் எப்படி பிடிச்சோம் மறக்காம பாருங்க கடைசி வரைக்கும். இது ஆரம்பிச்சாச்சா?
ஏட்டுட்டே மழை. இப்போ என்ன எப்படி வரும் பாரு, கொஞ்ச நேரத்தை வெயில் அடிக்கும் பாரு.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அத்தான் மீன் எடுக்க போறாவ. வலை போட்டிருக்காவ தெரிவு. பார்ப்போம் என்ன மீன் எடுத்துட்டு வரான்னு பார்ப்போம் கரைக்கு. என்ன மீன் அடகு?
தேடிப்ஸா?
என்ன தேட் பீஸா?
தேட் பீஸாவே வேண்டாம்.
உடனே அடைஞ்சிரும். அந்த மற்ற பாசி.
அவ்வளோ பா ஒன்றும் இல்லை. இந்த என்ன உழுவுல இது அப்படியே கிடந்தாலே போதும்.
அதில் அடிக்கும் மற்ற அந்த இதில் ஒதுக்கிட்டு வந்திருக்க இடத்துல.
ஆமாம், அங்கே ஒரு ஆள் போனா இதில் ஒரு ஆள் போகணும்.
இது பழையபடி இன்னும் வந்தாச்சு இல்லை?
வந்து
இல்லை இல்லை, இது அதான் ஒதுக்குனாலும் வந்துடும்.
வந்துடுறேன் வை, அது வேஸ்ட்டு. காத்து
நான் அவ்வளோ இடமும் ஒதுக்கினேன்.
இது அது அவ்வளோ இடமா அது காத்துல எல்லாம் போய் போச்சு அப்படி.
சரி, எவ்வளோ தள்ளி விட்டேன் பாக்ஸு.
அப்படியா?
ஆமாம், அதில் ஆழம் கிடையாது.
அங்க வரைக்கும் ஒதுக்கிட்டே இருப்போம் அவ்வளோத்தையும்.
எதுல?
ஆழம் இல்லையோ?
அதில் நான் அந்த கட்டை போட்டிருக்கோம்ல, அங்கோடி அல்லைன்னா அவ்வளோ பாதி அதுல எல்லாம் நின்று அல்ல இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம்.
நான் அங்கே உள்ளதெல்லாம் எடுத்து இங்கே விட்டுட்டேன்.
அதுல ஆழம் இல்லையா? அப்ப நிலைக்குமோ?
ஆ
நிலைக்குமா?
ஆடு.
அப்போ கீழே கிடக்கு. அல்லைன்னா அந்த இது தேட் பீஸு கிடந்ததுக்கு குட்டு கட்டை தாந்துரும்ல.
ஓ சரி சரி.
கட்டை தாராம கிடந்தோன்னு தான் நான் என்ன நினைச்சேன்.
சிலேபி சரியான சிலேபி கிடச்சிருக்க.
சரியான 1 கிலோ இருக்கும் போலுக்கல.
நண்பர்களே, அத்தான் வெளியில வரவ பாருங்க. இதில் ஆள் இல்லை, அப்படிதானே?
ஆமாம், அந்த தள்ளி ஒரு
என்ன சரியான சொலவு ஒண்ணு கிடக்கு.
ஆமாம் மற்ற எது?
அரை கிலோ இருக்குமா?
ஆமாம்,
அது
ஆ அரை கிலோ கூடுதல்.
கூட இருக்கும்.
கூடுதல் இருக்கும்ல.
வருஷம் 1.5 வருஷம் பிடிக்க மாட்டானோ தெரியுமா?
ஆமா.
இந்த ஒரு பாக்ஸுக்குள்ள ஒரு சிலேபி நிற்கும்.
ஏய் பாருங்க, சரியான சிலேபி,
வளப்பு போலே தான் எல்லாம் கிடக்கும். ஆனால் இவனை கொஞ்சம் விடக்கூடிய நேரத்தில் இது இவ்வளோ எண்ணத்தில் நடந்துன்னா அவ்வளோ பிடிச்சி தின்னுபிடும்.
சரியான சிலேபி கைஸ். பாருங்க எவ்வளோ சரியான சிலேபி.
ஆனால் தேட் பீஸை ஒதுக்காம நம்ம ஒரு பட்டம் பிடிச்சான்னா தேட் பீஸை ஒதுக்காம குஞ்சு விட்டா எத்தனை குஞ்சு விட்டாலும் அவ்வளோ தின்னுடும்.
சரி போதும் போதும்.
விராலு ஏன் விட்டா அடக்குமா? விரால்லாம் அடிச்சு எடுத்துக்கிட்டு
இந்தா. இப்படி உள்ள மத்திய வயசுல எப்படின்னா
மாப்பிள்ளை கையில் தூக்கி வச்சு ஒரு வீடியோ எடுத்துரும்.
பத்தனை விழுந்தாலும் நல்லா இருக்கும்.
செம்மியா ஒன்னே காணி.
என்ன எடுக்காத.
நண்பர்களே பாருங்க, சரியான சிலேபி, 1 கிலோ இருக்கும் சிலேபி. செத்துட்டோ சிலேபி.
மற்றவன் பார்த்துக்கிட்டே இருந்தானே மச்சன் ஒருத்தன் சூப்பர் இருக்குமா?
இது ஹைப்ரிட் தானே? தான்
ஹைபிரிட் எல்லாமே ஹைபிரிட்.
நண்பர்களே பாருங்க எவ்வளோ வீதின்னு சிலேபி கை கிட்ட வச்சு பார்க்க முடியல. சரி
இது தருவான பெருசாட்டு வா போ நம்ம.
போம்மா போடை பாரு.